ஆக்சுவலாக அது பச்சையப்பன் அவர் வந்து அவரை பற்றி சொல்லிடுற pachayappas அதான் பச்சையப்பார். பதினேழு வயசுலேயே டைமண்ட் வியாபாரம் பண்ணவர். அந்த காலத்துலேயே அவ்வளோ பெரிய செல்வத்தை தேடினவர். சென்னையில் பிரபல இடம்லாம் அவரோட தான். மாணவர்களும் அறவழியில் போராடணும். இந்த பஸ் டே கொண்டாடுறதுலாம் எனக்கு எவ்வளோ பெரிய உடன்பாடு இருக்குன்னு தெரியல எனக்கு. பஸ்ஸு மேலே ஏறி பிரேக் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, தப்பு தப்பு தப்புன்னு கீழே விழுவுறாங்க. அது இந்த கல்லூரி அந்த கல்லூரி தேவையில்லை. ஆனால் ஒரு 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 நூல் ஏறி ஓடுருந்தா அந்த பஸ்ஸு ஓடுருந்தா என்ன வருது? ஒரு மாணவன் மேலே ஏறிடுது, ஒரு கை ஏறுது, கால் ஏறுது. வாழ்க்கை பூரா நம்ம ஊனம் தான். நம்மளோட படித்தவன் அப்படியே ட்ராவல் ஆகி அப்படியே மேலே போயிட்டே இருப்பான். ஆனால் நம்ம மட்டும்
இங்க வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பச்சையப்பாஸ் கல்லூரி இல்லை, பச்சையப்பாஸ் முதலியார் கல்லூரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுதில்ல.
இல்லை. அவரை வந்து முதலியார்கள் அடையாளமாக ஆக்சுவலாக பார்த்தா அவர் அகமுடையார், அகமுடைய முதலியாருன்னு சொல்லுவாங்க அவரை. பட் இவங்கள்ட்ட வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க மாணவர்களே.
ஓகே, மாணவர்கள்ட்ட அந்த கல்லூரி நிர்வாகம்.
அப்புறம் ஏன் அவ பயப்படுது, கிட்ட வரமாட்டாங்க அப்படின்றாரு. ஒரு ஒரு படிக்கிற இடத்துல ஜாதி கேட்கக்கூடாது தானே. யாருமே சரி, எந்த எந்த ஜாதியாக இருந்தாலும் சரிங்க. அதில் ஜாதி சொல்லி கேட்டாங்கன்னா யாருக்கு சொல்லி கேட்டாங்கிறத நம்ம நிரூ நிரூபிக்கணும். நிரூபித்தா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல. அதான் ஜாதிக்கு ஒரு கல்லூரியாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் பேர் சொல்லியே வச்சுருக்காங்க. என்ன, நான் இந்த மக்களை தான் இந்த கல்லூரியில் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லியே வைக்கிறாங்க. அதுவே முரண் தானே. படிக்கிற இடம் எல்லாருக்கும் பொதுவான இடம். ஆனால் இப்போ குடிக்கிற இடம் தான் எல்லாருக்கும் பொதுவாக இருக்குண்ணே. இந்த மாணவர்கள்ட்ட போராடுற குணம் வளரணுங்கிறது என்னோட கருத்து. போராடுற குணம் இல்லாமல் தான் நமக்கு எதுவுமே தெரியாமல் போயிட்டு எதுவாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு போகிற மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். சரி ரைட்டு, இவ்வளோதான், தத்துவமாக போக வேண்டியதான். ஆமாம் இவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை அப்படின்னு ஃபுல்லாக இல்லை. போராடி பெற வேண்டியதுக்கு நிறையா இருக்குது. சுதந்திரம் கூட போராடி தான் பெற்றோம். போராடாமல் எதுவும் இங்கே கிடைக்காது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு வழக்கறிஞர் திரு tamilvendhan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்குங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல கல்லூரியான பச்சையப்பாஸ் கல்லூரியில் வந்து மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க தரப்புலேருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து கல்லூரியினுடைய செயலர் வந்து அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சதன் பிறகும் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காரு. மாணவர்களுக்கு சரியான அடிப்படை வசதி இல்லை. இந்த மாதிரியான பல கோரிக்கைகளை வச்சு தொடர்ச்சியாக வந்து போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் பின்னணியில் நடக்குது?
ஆக்சுவலாக அது பச்சையப்பன் அவர் வந்து அவரை பற்றி சொல்லிடுறேன். pachayappas அதான் பச்சையப்பார். அவரோட பின்புலத்தை சொல்லிடுறேன். பதினேழு வயசுலேயே டைமண்ட் வியாபாரம் பண்ணவர். அந்த காலத்துலேயே அவ்வளோ பெரிய செல்வத்தை தேடினவர். சென்னையில் பிரபல இடம்லாம் அவரோட தான். ஆனால் அவ்வளவு ஆமாம் அப்பயே அந்த இடங்களை வந்து அறக்கட்டளையாக மாற்றி குடும்பங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகல.
அப்போ
இந்த மாதிரி கல்லூரி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், இந்த மாதிரி இடங்களை கொடுத்தவர். நம்ம அதை முதல்ல நினைவு கூறணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்க வேண்டியது. மாணவர்கள் ஆசிரியர்கள் உறவு என்பது அப்பா பிள்ளை உறவு தான். அதை பேசி தான் தீர்த்துக்கணும். அதில் வந்து நம்ம எந்த பக்கம் வன்முறை அந்த பக்கம் வன்முறைங்கிறதுலாம் சரியான தீர்வானது கிடையாது. மாணவர்களோட போராட்டம் எங்கே இருந்தாலும் அதில் நியாயம் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. மாணவன் போராடக்கூடாது. மாணவனுக்கு ஆதரவாக தான் நம்ம நிற்கணும். ஏன்னா காமராசர் வந்து முதல்வராக இருக்கார். அப்போ இன்றைக்கி இருக்க அந்த காமராஜர் சாலை அவர் பேர்லேயே இருக்குது, எங்கே பீச் ரோடு. அதில் வந்து பஸ்ஸில் வந்து ஒரு கண்டக்டர் ஒரு மாணவன் அடிச்சிடுறாரு. அடித்தோன்னே மா காமராஜருக்கு என்ன அது கூட்டமாக இருக்குன்னு, இந்த மாதிரி பையனை வந்து கண்டக்டர் அடிச்சிட்டாரு, அதனால் பஸ்ஸை மறைச்சிட்டு உட்காந்துருக்காங்கன்னா வண்டியை விடுவாங்க முதல்ல, எங்கள் சட்டமன்றம் இருக்குது, வண்டியை விட முதல்ல, படிக்கிற பையன் ரோட்டில் உட்காந்துருக்கதா அது அப்படின்னு பேரை போய் மாணவர்கள்ட்ட போய் முதலமைச்சர் பேசுகிறாரு. எந்திரியங்கப்பா, நீங்கள் படிக்க போகிற, நீங்கள் இப்போ ரோட்டில் உட்காரக்கூடாது. ஏன்டா கண்டக்டர் உனக்கு எதாவது அறிவு இருக்கா? படிக்கிற பிள்ளைகிட்ட பொம்பளைக்கிற அவன் இளந்தாலி பிள்ளை முன்ன முன்ன தான் இருப்பான், உன்னை இப்போயே வேலையை விட்டு தூக்குறேன், நீங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போங்கப்பான்ட்டு அனுப்பி விட்றாரு, காலேஜுக்கு போங்கப்பான்னு. அப்போ அவனை கண்டக்டர் நைட்டு வந்து வீட்டில் பார்க்க சொல்லிட்டு போயிடுறாரு. நைட்டு வர்றான் அங்கேருந்து கண்டக்டர். விசாரித்து பார்த்தா உனக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், படிக்கிற பிள்ளைகிட்ட உனக்கு என்ன வம்பு, அவன் முன்ன பின்ன தான் இருப்பான், அவன்கிட்ட உனக்கு என்ன சரிக்கு சரி நிற்க வேண்டியது இருக்குது, சரி உனக்கு வேறு ரூட்டு போடுறேன், அங்கேயாவது ஒழுங்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு ரூட்டை மாற்றி அனுப்பி விட்றாரு காமராஜர். அந்த அந்த முன்ன பின்னுங்கிற வார்த்தையில் தான் நம்ம எல்லாருமே நம்ம மாணவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். படிக்கிற பசங்க கொஞ்சம் சில விஷயங்கள் புரியும், சிலது புரியாது. புரிஞ்சாலும் கேட்குற வயசு கிடையாது. ஒரு ஒரு வயசு இருக்குது, பதினேழு டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் எதுவும் கொஞ்சம் புரியாது தான். அதுலேயும் திறமையானவங்களாம் இருக்காங்க, பயங்கரமாக சுட்டிக்காக இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு புரியாது, சில விஷயம் புரியாது. ஏங்க எந்த வயசுலேயும் சில விஷயம் புரியாதுங்க. அப்படியே வயசாக வயசாக செகண்ட் சைல்டு கொடுக்குறாங்க நம்மளை, இரண்டாம் குழந்தை பருவத்தை நோக்கி தான் பயணிக்கிறோம். இப்போ முப்பது வயசு பையன் உனக்கு புரிஞ்சது நாற்பது வயசுல எனக்கு புரியாது, எனக்கு வயசு புரிஞ்சது வந்து ஐம்பது வயசுக்கு கிழவனுக்கு புரியாது, ஐம்பது வயசுல அறுபது வயசு கிழவனுக்கு புரியாது. இப்படியே இழுத்துக்கிட்டே தான் போகுது. மைனஸ்லான போக ஆரம்பிக்குது வளர்ச்சி. இருபத்தஞ்சி டு முப்பது தான் பீக் ஹவர்ஸ். அதுக்கு பிறகு ஃபுல்லாகவே நோய் வந்துடுது, சுகர் வந்துடும், எல்லாம் வந்துடும்.
இப்போ இங்கே மாணவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்படுறது வந்து பல பிரச்சனைகள் வந்து சொல்லப்படுது. லிட்டரலாக வந்து ஜாதி ரிலேட்டபிளான விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. கல்லூரிகளுக்குள்ள ஜாதிகள் இருக்கா எப்படி சார்?
இல்லை, நம்ம ஒரு இன்ஸ்டியூஷனை பார்த்து ஜாதி இருக்குன்னா நான் பொதுவாக ஜாதி எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறது தான் என்னோட கருத்து.
இல்லை இங்கன்னு இல்லை, பொதுவாக.
நான் இல்லைன்னா முட்டைலாம் கொடுக்க விரும்பல. எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்குது. ஜாதி கேட்குறாங்க, ஜாதி பார்க்காத ஆசிரியர் இருக்காங்க, ஜாதி பார்க்குற ஆசிரியர் இருக்காங்க, ஜாதி பார்க்குற மாணவனும் இருக்காங்க, ஜாதி பார்க்காத மாணவனும் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஆனால் ஜாதி இருக்குங்கிறது என்னோட கருத்து. நான் இந்த கல்லூரி அந்த கல்லூரி நான் தனிப்பட்டலாம் சொல்லலை. இருக்குது, ஜாதி இருக்குது. ஜாதி இருக்குன்னு சொல்கிறத விட ஜாதி பார்க்காதவங்க நிறைய பேர் இப்போ ஆகிட்டு இருக்காங்கிறது என்னோட கருத்து. முன்னாடியெல்லாம் ஜாதி டக்குன்னு கேட்டுருவாங்க, என்ன ஜா என்ன ஆளுங்கன்னு நேராகவே. இப்போ அது மாதிரிலாம் யாரும் கேட்கறது இல்லை. கொஞ்சம் அந்த வயசானவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்ச நாள் வயசாகிடும், அவங்க செத்துருவாங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு அது வேண்டியதில்லை. ஜாதிங்கிறது நல்ல விஷயம் கிடையாதுங்கிறது என்னோட கருத்து. அது மனிதனுடைய அவமான சின்னம். அது அதை யாரும் கேட்கக்கூடாது. அப்படி இருந்து அப்படி கேட்டால் கொண்டா தப்பு தான். ஆனால் மாணவர்களும் அறவழியில் போராடணும். இந்த பஸ் டே கொண்டாடுறதுலாம் எனக்கு எவ்வளோ பெரிய உடன்பாடு இருக்குன்னு தெரியல எனக்கு. பஸ்ஸு மேலே ஏறி பிரேக் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, தப்பு தப்பு தப்புன்னு கீழே விழுவுறாங்க. அது இந்த கல்லூரி அந்த கல்லூரி தேவையில்லை. ஆனால் ஒரு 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 நூல் ஏறி ஓடுருந்தா அந்த பஸ்ஸு ஓடுருந்தா என்ன வருது? ஒரு மாணவன் மேலே ஏறிடுது, ஒரு கை ஏறுது, கால் ஏறுது. வாழ்க்கை பூரா நம்ம ஊனம் தான். நம்மளோட படித்தவன் அப்படியே ட்ராவல் ஆகி அப்படியே மேலே போயிட்டே இருப்பான். ஆனால் நம்ம மட்டும் வீல் சேரில் ரோல் ஆகிட்டு உட்காந்துருக்கணும். கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும் மாணவர்களும். பதினேழு வயசு ஆகுது, அவர் இருபத்தி வயசு அமைதியாக இருக்கணும். அப்புறம் வேலை வாய்ப்பு, அப்புறம் வாழ்க்கை அப்படியே ரோலாக ஆரம்பிச்சிடும். இந்த பிட்வீன் பீரியடில் தான் சிக்கலாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் மாணவர்களுக்கு நம்ம ஆதரவாகவும் நிர்வாகம் கொஞ்சம் வளைஞ்சு போகிறதுல தப்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரைக் வந்து நியாயம் இருக்குது இல்லைங்கிறத விட நிர்வாகம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. நான் படித்த கல்லூரியெல்லாம் அப்படி தான். ஏன்னா வேறு அவர் அந்த சேர்மன் அப்படிப்பட்டவர் தனபாலன்.
ஆ ஓகே. ஆனால் இங்கே வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பச்சையப்பாஸ் கல்லூரி இல்லை, பச்சையப்பாஸ் முதலியார் கல்லூரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுதில்ல.
இல்லை, அவரை வந்து முதலியார்கள் அடையாளமாக ஆக்சுவலாக பார்த்தா அவர் அகமுடையார், அகமுடைய முதலியார்னு சொல்லுவாங்க அவரை. முதலியார்கள் அவர் ஐக்கான் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் பொது மனுஷனாக இருந்தவர் அவர். எல்லாரும் படிக்கணும்னு நினச்ச மனுஷனை வந்து ஜாதியாக ஒரு ஜாதிக்குள்ளே போட்டு அடைக்கிறதும் தப்பு, அதுமாரி அவரை அவரை கொச்சப்படுத்துறதும் தப்பு. ஏன்னா அது அது அப்படி செய்யக்கூடாது. அவர் பொது மனுஷன், அவர் எல்லாரும் கல்வி பெறணும், எம்பவர்மெண்ட் பண்ணணுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தவர். அவர் எவ்வளோ வாஸ்ட் நாலேஜ் இருந்திருக்கும். இன்றைக்கி எத்தனை ஆயிரம் கோடி அந்த ப்ராப்பர்ட்டி சொல்லுங்கள், எத்தனை ஏக்கருங்க மெயினில் கீழ்ப்பாக்கம் ஹைவேல அவ்வளோ பெரிய சொத்தை வந்து அன்றைக்கி கொடுத்து ஒரு இன்ஸ்டியூஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ அதை நம்ம போற்றணும், அவருக்கான மரியாதையை நம்ம அளிக்கணும். அதனால் அதை நம்ம முக்கியமாக எடுத்து தான் மாணவர்கள் போராட்டம் ஒரு பக்கம் இருந்த போதிலும், ஆனால் அந்த கல்லூரியை வந்து நம்ம டேமேஜ் பண்ணி பேசக்கூடாது. அந்த கல்லூரிக்கான வழியை வழியை ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு அரசும் காவல்துறையும் தான் செயல்படணும்.
இப்போது மாணவர்கள் வந்து அங்கே பிரச்சனை இருக்கிறதுனால போராட்டம் நடத்துகிறாங்களா? அதாவது வந்து போராட்டம் நடத்துறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான போராட்டங்கள் எதுவும் இருக்கா? எப்படி சார்?
இல்லை, அங்கே ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் எல்லாம் இல்லை. இந்த பிரச்சனை மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதை இதில் டைவர்ட் பண்ணுறது என்ன இருக்குது? கூப்பிட்டு பேசினா முடிஞ்சு போச்சு. அவங்க அதானே சொல்கிறாங்க வந்து பேசட்டுன்னு. பட் இவங்கள்ட்ட வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க மாணவர்களே.
ஓகே, மாணவர்கள்ட்ட அந்த கல்லூரி நிர்வாகம்
அப்புறம் ஏன் அவ பயப்படுது, கிட்ட வரமாட்டாங்க அப்படின்றாரு. இப்போ இருக்கும் தானே மாணவர்கள், டக்குன்னு ஒரு அசிங்கப்படுத்திட்டா என்ன பண்ணுறது? அதனால் பொதுவாக ஒரு பேசுறதுக்கு யோசிப்பாங்க தான். அது போலீஸை வச்சு பேசிக்க வேண்டியதான். டிஎஸ்பி ரேங்கில் ஏசி ஏசியை வச்சு பேசி என்னன்னு முடிவு எடுத்து அதை சரி பண்ணிக்க வேண்டியதான். செயலருக்கு பதவி காலம் முடிஞ்சு போச்சுங்கிறது மாணவரோட கோரிக்கையாக இருக்குது. அது வேறு செயலர் போடணும். அது வரைக்கும் எக்ஸ்டென்ஷனில் கூட இருப்பாங்க சில பேர். ஏன்னா இது நிர்வாகத்து சைடில் உள்ள பிரச்சனையை சொல்கிறேன். ஏன்னா அது மெயின் ரோட்டில் இருக்க காலேஜ், எப்போ ஒன்றும் ரோட்டில் போய் உட்காந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயத்திலேயே உட்காந்து கல்லூரி நடத்திட்டு இருக்க முடியுமா? ஒரு பெரிய நிர்வாகத்தை அவங்க நடத்தணும்.
இல்லை, தொடர்ச்சியாக போராட்டம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
அதான் அதில் ஜாதி சொல்லி கேட்டாங்கன்னா யாருக்கு சொல்லி கேட்டாங்கிறத நம்ம நிரூ நிரூபிக்கணும். நிரூபித்தா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல. கேட்கக்கூடாது தானே. ஒரு ஒரு படிக்கிற இடத்துல ஜாதி கேட்கக்கூடாது தானே. யாருமே சரி, எந்த எந்த ஜாதியாக இருந்தாலும் சரிங்க. அதான் ஜாதிக்கு ஒரு கல்லூரியாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் பேர் சொல்லியே வச்சுருக்காங்க. நான் நான் இந்த மக்களை தான் இந்த கல்லூரியில் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லியே வைக்கிறாங்க. அதுவே முரண் தானே. படிக்கிற இடம் எல்லாருக்கும் பொதுவான இடம். ஆனால் இப்போ குடிக்கிற இடம் தான் எல்லாருக்கும் பொதுவாக இருக்குண்ணே, படிக்கிற இடம் பொதுவாக இல்லை. குடிக்கிறது மட்டும் சமத்துவமாக இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ பொதுவாக பார்க்கும்போது மாணவர்கள் இந்த மாதிரியான தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயமா, இல்லை வேற வழியே இல்லை போராட்டத்தில் இறங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற கோணத்தில் பார்க்குறதா?
இல்லை, மாணவர்கள்ட்ட போராடுற குணம் வளரணுங்கிறது என்னோட கருத்து. போராடுற குணம் இல்லாமல் தான் நமக்கு எதுவுமே தெரியாமல் போயிட்டு எதுவாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு போகிற மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். சரி ரைட்டு, இவ்வளோதான், தத்துவமாக போக வேண்டியதான். ஆமாம் இவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, போராடி பெற வேண்டியதுக்கு நிறையா இருக்குது. சுதந்திரம் கூட போராடி தான் பெற்றோம். போராடாமல் எதுவும் இங்கே கிடைக்காது. நான் அந்த வகையில் ச போராட்டத்துக்கு எப்பயுமே நம்ம சப்போர்ட்டான ஆள் தான். போராடணும். போராடினா தான் உனக்கு அந்த வாழ்க்கையில் தெரியும். இல்லாட்டி எல்லாத்துக்கும் சமரசம் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதாக இருக்குது. உண்மையாக அதுதான், எல்லாத்துக்கும் சமரசம் தான் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் சரி அவ்வளோதான் பரவாயில்ல, இதை கொடுத்தாரே இதை கொடுத்தாரேன்ட்டு போயிடுறோம். அதெல்லாம் இல்லை, போரா
அப்ப நம்ம கேட்கறது கிடைக்க மாட்டேங்குது.
போராடி தான் பெறணும். போரா கிடைக்கிற வரையும் போராடணும். போராடாமல் எப்படி கிடைக்கும்? ஜல்லிக்கட்டு சும்மா கிடைச்சிட்டா, மாடு பிடிக்கிறோமா ஏறு தழுவுறோமா சும்மா கிடைச்சிட்டா? எத்தனை நாள் எத்தனை குடும்பம் குடும்பமாக வந்து குழந்தைங்களோட வந்து பனிலையும் மழையிலையும் கடந்தானே அதை பெற்றோம். சுதந்திரம் சும்மா ஒரே நாளில் தூக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்களா? இரநூறு வருஷம் போராடி இருக்கோம். நீங்கள் என்ன போராடி உங்களுக்கு கிடைக்கல? என்ன போராடி கிடைக்கல? போராடினா கிடைக்கும். அது சரியாக போராடணும். எந்த இடத்துல போராடுறோம்னு இருக்குது. ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல போராடுறது ஒரு இடத்துல ஜெயிக்காது. அந்த களத்தோட நேட்டிவிட்டியோட போராடணும், அப்போ அது ஜெயிக்கும். ஜல்லிக்கட்டு உலகமே திரும்பி பார்த்ததில்ல. மாட்டுக்காண்டி குடும்பம் குடும்பமாக வந்து கிடக்குறாங்களே பணியிலன்னு. அப்போ கிடைச்சதில்ல. கடைசியாக இந்த வருடம் மட்டும் விளையாண்டுக்கிறோம்னு சொன்னாங்க. ஃபுல்லாக நீக்கிற அப்படின்னு உட்காந்துட்டாங்கல்ல. கடைசியாக ஃபுல்லாக நீக்கினாங்க தானே. எவ்வளோ பெரிய அரசு எந்திரமும் பொதுமக்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. பொதுமக்கள்ங்கிறவங்க கூட்டம், மாஸ் மாஸ் பீப்புள்ஸ்.
மாணவர்கள்
மாணவர்கள் அதே தான். மாணவர்களோட சக்திக்கு மீறி எந்த சக்தியும் கிடையாது. மாணவர்கள் போராடுறாங்க, நியாயமாக இருக்கணும் போராட்டம். அக்கப்போருக்கு பர்சனல் வெஞ்சன்ஸ் தீக்கிற மாதிரிலாம் போராடக்கூடாது. பொதுவாக இருக்கணும். நிர்வாகம் தப்புன்னு தான் நிர்வாகம் தப்பு தான். மாணவர்களோட தப்பு இருந்தால் தப்பை ஏற்றுக்கிட்டு கல்லூரிக்கு படிக்க போகணும். மாணவர்கள் போராடிக்கிட்டேவும் இருக்க முடியாது, படிப்பு வீணாக போயிடும். படிக்கவும் போகணும், போராடுற குணமும் இருக்கணும். நம்ம சுற்றி நடக்கிற அரசியல் அவங்களுக்கு தெரியணும். அரசியலை நிறையா படிக்கணும் மாணவர்கள். அதை படிக்கிறது இல்லை யாரும். அரசியல்லாம் பெருசாக விரும்புறது இல்லை. பாலிடிக்ஸ் ரொம்ப முக்கியமானது. நிறையா விஷயங்கள் அதை கற்று தரும். அதை மாணவர்களும் லேர்ன் பண்ணணுங்கிறது தான் என்னோட கருத்து.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.